வெற்றிகள் தழுவிட, தோல்விகள் விலகிட, இன்பங்கள் பெருகிட இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று உனக்கு பிறந்த நாள் மட்டுமல்ல, இந்த உலகுக்கு தேவதை வந்த நாளும் கூட. நல்ல சுகத்தோடு, நீண்ட ஆயுளோடும், புன்னகை நிறைந்த முகத்தோடும், மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாயிருக்க வேண்டும் சபினா. 24ஆம் திகதி மாசி மாதம் 2025ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு புதல்வி செல்வி சிவலோகநாதன் சபினா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு சிவானந்தன் சிவலோகநாதன், திருமதி சிவலோகநாதன் ஜெயந்தி இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.